வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், நான் இன்றைக்கு தனி அரிசி மாவில் இடியப்பம் அவிக்க போகிறேன். ஒரு முந்நூறு கிராம் அரிசி மாவு அப்படி எடுக்க போகிறேன். அதுக்கு தண்ணி நல்ல வடிவாக பொங்க பொங்க கொதிக்க வச்சிருக்கிறேன். முந்நூறு கிராம், ஒரு கிராம் கூட அதையும் எடுத்து விடுவோம். இப்போ பாருங்க, ஒரு அரை லிட்டர் தண்ணி இந்த கேட்டலுக்குள்ள இருந்து எடுக்க போகிறேன். முந்நூறு கிராம் மாவுக்கு இது அரை லிட்டர் தண்ணி. தேவையான அளவு உப்பு இடியப்பத்துக்கு மாவுக்குள்ளே போட்டு கொஞ்சம் சேர்த்துட்டு இந்த தண்ணியும் ரெண்டு மூணு கொதி வெளியில் போக விட்டுட்டு அதுக்கிடையில் மாவுக்கு உப்பு போட்டு இப்படி கலக்கிட்டு இந்த தண்ணியை வந்து நாங்கள் ஒரு ரெண்டு தரம் இப்படி சுழட்டிட்டு ஓகே. இனி வந்து நாங்கள் இடியப்ப தண்ணி அரிசி மாவுக்கு தண்ணி வந்து கொதிக்க கொதிக்க தான் விடவும் வேணும். இப்போ நாங்கள் இப்படி விட்டுட்டு நல்ல வடிவாக சுற்றி குழைப்போம். தண்ணி காணாமல் தான் வருது. கொஞ்சம் பார்த்து பார்த்து விட்டு குழைக்க வேணும். முந்நூறு கிராம் மாவுக்கு அரை லிட்டர் தண்ணி வடிவாக காணும். கொஞ்சம் முன்ன பின்ன குறைய குறைஞ்சு கூடி வரலாம். பார்த்து பார்த்து விட்டு குழைக்க வேணும். கொஞ்சம் தண்ணி இருக்குது, அதையும் அப்படியே சொட்டு.
இது ஒரு மாவும் கலக்கா கலக்கலைன்னா அரிசி மா இடியப்பம், தனி அரிசி மா இடியப்பம். பாருங்க, இப்போ இந்த தடியாலே நல்ல வடிவாக உருட்டி குழைச்சிட்டேன். இனி கையொன்றும் வச்சு குழைக்க தேவையில்லை. இனி புளிஞ்சு பார்ப்போம். ஒரு சுவளா தண்ணி மிஞ்சி இருக்குது. இனி பாருங்க, இடியப்ப உரல். இந்த இடியப்ப உரலில் வந்து இந்த இடியப்ப மாவை வச்சு புளிய போகிறோம். இடியப்பம் நல்லா பஞ்சு மாதிரி புளியுது. இடியப்பம் நல்லா சுமூத்தாக புளியுது. இந்த இடியப்பம் சம்பல் நல்ல தேங்காய்பால் சொதி விட்டு சாப்பிட நல்ல சூப்பராக இருக்கும். யாழ்ப்பாணத்தில் நாங்கள் முந்தி காலமையில் இடியப்பம் சம்பல் மீன் சொதி நல்ல ஓகே எல்லாம் புளிஞ்சிட்டு காட்டு. இப்போ பாருங்கோ, இடியப்பம் எல்லாம் புளிஞ்சிட்டேன். இனி வந்து இப்படி இந்த இட்டலி சட்டியில் வந்து எல்லாத்தையும் ஒன்றொன்று அடுக்க வேணும். இந்த சட்டியில் வந்து நான் ஒரு பத்து பன்னெண்டு இடியப்பம் வைக்கலாம் வைப்பேன். சில நேரம் இந்த இடியப்ப உரல் வந்து கண் அடைச்சிடும் இடியப்பம் புழிஞ்சு கொண்டு இருக்கேக்கில்ல. அப்போ நாங்கள் அந்த இதை அப்படியே இருக்க எடுத்துட்டு உள்ளுக்குள்ளே இந்த அடி மாவு அடியில் அடைஞ்சிருக்கிறத நாங்கள் கை விரல் விட்டு எடுக்கணும். இப்படி இந்த கை விரலை விட்டு இப்படி எடுத்துட்டு அப்புறம் ஒருக்கா நாங்கள் லேசாக கழுவி போட்டு தான் திருப்பி புது மாவு வைக்கணும். இப்போ பாருங்கள், கழுவி கொண்டு வந்துட்டேன். இனி பு நோமெல்லாம் மாவை அடைஞ்சு புளிவோம். இப்போ பாருங்க, எல்லா கண்ணும் புளியுது. திருப்பி இப்போ இடியப்பம் அவிஞ்சு நல்ல வாசம் வருகிறது. இப்படி தட்டி பார்த்தா இப்படி கையில் ஒட்டக்கூடாது பாருங்க. அப்போ இடியப்பம் அவிஞ்சிட்டுன்னு அர்த்தம். பாருங்கோ, அரிசிமா இடியப்பமும் மீன் பொரியலும் நெத்தலி சொதி. நீங்களும் இதே போல் அரிசிமா இடியப்பம் அவிச்சு இப்படி நெத்தலி சொதி, மீன் சொதி, சம்பல் என்று சாப்பிட்டு பாருங்க. நல்ல டேஸ்டாகவும் இருக்கும், சத்தாயும் இருக்கும். அரிசி மா இடியப்பங்கள் வந்து சுகரை வந்து கூட்டாது, நல்ல ஒரே இட அளவிலேயே இருக்கும். அப்போ நல்லது. நன்றி, வணக்கம்.